சித்தப்பா நீ போ.
இல்லப்பா.
நீ போ சித்தப்பா, நான் பாத்துக்கிறேன். யோ, உனக்கு என்னையா பிரச்சனை?
எனக்கு இது கரப்பாம்பூச்சியா இல்லை கருவேப்பிலையான்னு தெரிஞ்சாகணும்.
யோ, நீதாயா போதையில இருக்க, நான் தெளிவாக தான் இருக்கேன். அது கருவேப்பிலை தான், கரப்பாம்பூச்சி இல்லை.
ஆ, அப்போ எனக்கு ப்ரூஃப் காட்டு.
ப்ரூஃபா? யோ, இத்தனை வருஷமா கடன் நடத்திட்டு இருக்கோம், எங்க மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு?
தம்பி, நான்லாம் இப்போ எந்த ஹோட்டலுமே நம்புறதில்ல. இப்படித்தான் ராஜஸ்தானில் பழைய கறியெல்லாம் ஸ்டாக் வச்சு விற்று பல பேரை கொன்னானுங்க. ஸோ இந்த மாதிரி எந்த ஹோட்டலுமே நான் நம்புறது கிடையாது.
யோ, நாங்க அப்படிலாம் கிடையாது.
அப்போ எனக்கு ப்ரூஃப் காட்டு.
இப்ப என்ன உனக்கு ப்ரூஃப் பண்ணும் அதானே?
ஆ,
இதை சாப்பிட்டா நீ நம்புறியா?
இந்த கரப்பாம்பூச்சியை சாப்பிடு. ஏய், நீ இந்த கரப்பாம்பூச்சி வெட்டுக்கிளியெல்லாம் பச்சையாதி மாலே அந்த டீமாடா நீ?
யோ, நீ ப்ரூஃப் கேட்ட நான் சாப்பிட்டேன். ஒழுங்கு மரியாதை சாப்பிட்ட சாப்பாடு காசு கொடுத்துட்டு கிளம்பு. காசு கொடுக்காம போறதுக்கெல்லாம் காரணம் சொல்லிட்டு இருக்காத.
யாரை பார்த்து காசு கொடுக்காம போகிறாங்கிற? என்னை பார்த்தா ஓசியா சிங்கம் வந்த மாதிரி தெரியுதா? இருடா, இந்தா இந்த காசை வச்சு ஒழுங்கா நாளையிலேருந்து சிக்கனை வாங்கி சம. தேவையில்லாமல் கரப்பாம்பூச்சிலாம் சமைச்சு போடாத. என்ன வரட்டா? யாருக்கிட்ட?
ஏ அற போதா, பர்ஸை கொடுத்துட்டு போறான். சரி இருக்கட்டும்.